அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கேன்னு நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு 2 டேஸ் விளாக் தான் பார்க்க போகிறோம். ஃப்ரைடே ஸ்பெஷல். அப்புறம் வந்து இந்த 2 டேஸ் நம்மளுக்கு எப்படி போனதுன்னு பார்க்கலாம். ஸ்பெஷல் குக்கிங்லாம் இருக்குது, மறந்துடாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிட்டீங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. டியூஸ்டே மார்னிங் பார்த்தீங்கன்னா வாசல்லையே இறால் வந்துச்சு, வாங்கியாச்சு. இந்த இறால் பார்த்தீங்கன்னா அரை கிலோ 250 ரூபாய்ன்னு வாங்கினேன். அதை தான் இப்போ வந்து நம்ம கிரேவி மாதிரி வச்சுட்டு அப்புறம் குழம்பு ரெண்டுமே பண்ண போகிறோம். உருளைக்கிழங்கு போட்டு கொஞ்சமாக குழம்பு மாதிரி வச்சுட்டு அப்புறம் வந்து பீட்ரூட்டில் இறால் போட்டு ஒரு கிரேவி பண்ண போகிறோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க எப்படி இருந்துச்சுன்னு. நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூடு பேஸ்ட் போடுங்க. இஞ்சி பூடு பேஸ்ட்டு பச்சை வாடை போனதுக்கப்புறமா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், இறால் எல்லாம் சேர்த்து ஒரு 2-3 தடவை கிளறி விட்டுக்கு நான் அதில் வந்து ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு ஒன்று சேர்த்துக்கிட்டேன். இறால் கிரேவி வந்து கொஞ்சமாக தானே இருக்கும். ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்தா கொஞ்சம் கிரேவி மாதிரி கிடைக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்துக்கிட்டேன். லாஸ்ட்டாக எல்லாத்தையும் பெரட்டினதுக்கப்புறமா கறி மசாலா தூள் சேர்த்து தேவையான அளவு தண்ணி வச்சு உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு தண்ணி வச்சு அதை ஒரு சின்னதாக ஒரு குழம்பு மாதிரி வச்சு எடுத்துக்கிட்டேன். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பீட்ரூட் வாங்கியிருந்தேன். பசங்க வந்து பீட்ரூட்னால் சாப்பிட மாட்டாங்க கண்டிப்பாக. அதனால் அது அவங்களுக்கு இல்லை, எங்களுக்கு தான். அதில் போடுற இறாலை மட்டும் எடுத்து சாப்பிடுவாங்க. நம்மளுக்கு பீட்ரூட் மட்டும் போதும், இறால் தேவையில்லைன்னு சொல்லிட்டு அந்த சாறு இறங்குனால அந்த பீட்ரூட் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். பொதுவாகவே பீட்ரூட் கிழங்கு நம்ம பொரிக்கிறதா இருந்தால் அதில் வந்து கொஞ்சம் காரம் அதிகமாக சேர்த்துக்கணும். ஏன்னா பீட்ரூட்டு கேரட்டு ரெண்டுமே இனிப்புத்தன்மையானது. அதனால் அதுக்கு வந்து எப்போவுமே நம்ம கொஞ்சம் உரப்பு சேர்த்துக்கிட்டோம்னா தான் அதோட டேஸ்ட் அதிகமாக கிடைக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே சாப்பிங் போர்டு வந்து மேலே தான் வச்சுருப்பேன். இன்றைக்கின்னு பார்த்திங்கன்னா எங்கே வச்சேன்னு தெரில, தேடி பார்த்தேன் கிடைக்கல. சரி நம்ம வந்து இருக்கவே இருக்குது கை, இது அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. முன்னெல்லாம் நம்ம என்ன சாப்பிங் போர்டில் வச்சு கட் பண்ணோம், கையில் தானே கட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிட்டு 5 நிமிஷத்தில் சர சரன்னு கட் பண்ணி எடுத்தாச்சு. என்ன இப்படி ஸ்பீடாக நான் கட் பண்ணும்போது தான் அதிகமாக கையை வந்து கட் பண்ணிக்குவேன். இது நிறையா தடவை எங்கள் வீட்டில் நடக்கிறது தான். சாப்பிங் போர்ட்லேன்னு மட்டும் இல்லை, இப்படி கையில் வச்சு கட் பண்ணும்போது தான் அதிகமாக கட் பண்ணிடுவேன் கையை. ஏன்னா நம்ம வந்து ரொம்ப ஷார்ப்பான கத்தி தானே வச்சுருப்போம், அதனால் கையை கட் பண்ணிடுறேன். இறால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்புல உப்பை குடிச்சு டேஸ்ட் பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். பக்கத்தில் ஸ்டவ்வை ஆன் பண்ணி நான்ஸ்டிக் தவாவை வச்சு அது நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு உளுந்து, காஞ்ச மிளகா, வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். காஞ்ச மிளகா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குங்க. இது வந்து ரொம்ப ஃப்ரை ஆகணுங்கிற இதெல்லாம் கிடையாது. வெங்காயம் ரொம்ப ப்ரௌன் கலர் ஆகணும்லாம் தேவையில்லை. ஒரு நார்மல் ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமே நம்ம அதில் வந்து பீட்ரூட் எடுத்து சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸில் தக்காளி, தேவையான அளவு இஞ்சி பூடு பேஸ்ட்டு, நம்ம எடுத்து வச்சுருக்க இறால் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க.
இது நல்லா வதங்கட்டும். அதுக்கிடையில் நம்ம வந்து பக்கத்தில் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ஸ்டவ் மேலே வந்து கொஞ்சம் ரொம்ப அதிகமாக வந்து க்ளீன் பண்ண மாதிரி இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம குழம்பு வச்சோம்னாலாம் அந்த இடத்துல வந்து இப்படி எண்ணெய் செதறாது. பொதுவாக வந்து நம்ம வந்து பொரியல் பண்ணாலோ ஃப்ரை பண்ணாலோ வந்து நம்ம வந்து எண்ணெய் செதறும் அதிகமாக. ஏன்னா நம்ம அதில் கொஞ்சம் அதிகம் எண்ணெய் சேர்த்துருப்போம். அது நம்ம கிளறும் போது அங்கே எங்கேன்னு பட்டு இதாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ வந்து நான் தவா வந்து கொஞ்சம் ஏந்தனாப்பில் உள்ள தவா தான், குழித்தவா இல்லை. நான் இது ஏந்தனாப்பில் உள்ள தவாலே பண்ணிட்டனால கொஞ்சம் எண்ணெய் அங்கே இங்கேயும் செதறிடுச்சு. நம்ம கையோட தொடச்சிடலாம்னு சொல்லிட்டு தான் நான் தொடச்சிக்கிட்டு இருக்கேன். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு 10 மினிட்ஸ் வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். நான் எப்போவுமே இந்த மாதிரி ஃப்ரை பண்ணேன்னா நான் வந்து குழம்பு கூட எனக்கு தேவைப்படாது. நான் இதையே போட்டு சும்மா சாப்பிட்ருவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். பீட்ரூட்டு, கேரட்டு, அப்புறம் காலிஃப்ளவரு, முட்டைக்கோஸு, பட்டர் பீன்ஸு இந்த மாதிரி பொருட்கள்லாம் நான் வந்து இப்படி தான் சேர்ப்பேன் இறால் போட்டு. அதனால் எனக்கு வந்து அதுக்கு குழம்பு தேவைப்படாது. நான் அப்படியே கூட சேர்த்து சாப்பிட்டுக்குவேன். வீட்டில் வந்து அப்படி சாப்பிட மாட்டாங்கல்ல, பிடிக்காதுல்ல பீட்ரூட்டோ காய்கறிகளோ பசங்களுக்கு. அதனாலே பக்கத்தில் குழம்பும் வச்சுக்கிறது. இந்த வீடியோஸ் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே எடுத்தது. ஃப்ரைடே மார்னிங் போலயே நான் எல்லா லன்ச் வேலையும் முடித்து வச்சுட்டு ராம்நாடு கிளம்பிட்டோம். நான் கோல்டாக இருக்குன்னு சொன்னேன்ல, சரியாகவே இல்லை. சரி போய் டாக்டர்கிட்ட இன்றைக்கி காமிச்சிட்டு கொஞ்சம் நல்லா வேறு மாத்திரை மருந்து எழுதி கேட்போம், சரியாகலைன்னு சொல்லிட்டு கிளம்பிக்கிட்டு இருக்கேன். அதனால் இயர்லி மார்னிங் ஒரு 5:30க்கெலாம் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கறி வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் பார்த்திங்கன்னா ஒரு 7 o'clock வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி எங்கள் அம்மா தரவும் நான் வந்து குழம்பு தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டு தக்காளி வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதோட நான் குழம்பு தாளிச்சிட்டேன். பட்டை கிராம்பு, ஏலம், வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். பக்கத்துலேயே சின்ன குக்கர் வச்சுருக்கேன். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரல் குழம்பு செய்கிறதுக்காக, ஈரல் கிரேவிக்காக. இதில் பார்த்திங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம தேவையான அளவு தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து எப்போவுமே தக்காளி வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துக்கணும். நான் வந்து 200 கிராம் வெங்காயம், 250 கிராம் தக்காளி எடுத்துருக்கிறேன். இதை நல்லா வதங்கட்டு. இதில் வந்து ஒரு காஞ்ச மிளகான்னு சொல்லுவோம்ல, மிளகா வத்தல்னு சொல்லுவாங்க பாதி பேர், ரெட் சில்லின்னு சொல்லுவாங்க பாதி பேர், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான். அதில் வந்து ஒரு 6-7 மிளகாய் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா சேர்த்து வதக்கிக்குங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாடை போகட்டும். போனதுக்கப்புறமா தேவையான அளவு மஞ்சள் தூள், மிளகாய் தூள் ரெண்டும் சேர்த்துக்குங்க. நான் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு வந்து கிரேவியாக பண்ணுறதா இருந்தால் ஒரு 10-15 காஞ்ச மிளகாய் சேர்த்து மிளகாய் தூள் கொஞ்சமாக சேர்த்து அப்படியே கிரேவி மாதிரி பண்ணிடுவேன். தேவையான அளவு தண்ணி மட்டும் வச்சு நல்லா வற்ற வச்சுருவேன். இது நம்ம குழம்பு மாதிரி பண்ணுறதுனால மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கறி மசாலா தூள் எல்லாமே சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்குங்க. இதுலேயே பட்டை கிராம்பு, ஏலம், வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கேன். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதை எடுத்து வச்சுருக்கோம்ல ஈரல், அந்த கிரேவிக்காக.
இப்போ மஞ்சள் தூள், மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா எண்ணெயிலேயே வதங்கட்டு. வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவு கறி மசாலா தூள், உப்புத்தூள், தண்ணி எல்லாம் சேர்த்து ஒரு 6-7 விசில் போட்டுக்குவோம். லாஸ்ட்டாக கறி வெந்துருச்சுன்னு சொன்னால் விசில் ஆஃப் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு தேவைன்னா உருளைக்கிழங்கு சேர்த்து ஒரு 2 விசில் அடித்தா போதும். இல்லைன்னா அப்படியே ஆஃப் பண்ணி வச்சிடலாம். தண்ணியாக இருந்துச்சுன்னா லேசாக விசிலை எடுத்துகிட்டு நம்ம வந்து ஸ்டவ்லேயே போட்டோம்னா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் தண்ணி இறுகிரும். அதுக்கப்புறம் நம்ம இறக்கிக்கலாம். தண்ணினா எப்படி தண்ணி குழம்பா இல்லை, நம்ம குழம்பு அளவுக்கு கிரேவி ஆனதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாடை போனதுக்கப்புறமா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், பெப்பர் பொடி, அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. சேர்த்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல ஈரல், அதையும் இதில் சேர்த்துக்குங்க. ஈரல், கிட்னி, மாங்காய் என்னமோ சொல்லுவாங்க, அதுக்கு பேர் எனக்கு தெரியல. அப்புறம் வந்து நுரையீரல் எல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சிடலாம். ஏன்னா ஈரல் வந்து 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் வெந்துடும். அதனால் அதுக்கு அதிகமான தண்ணி தேவையில்லை. ஒரு லிமிட்டான அளவு தண்ணியை சேர்த்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 5 விசில் போட்டதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி பாருங்கள், வெந்துடும். அவ்வளோதான். நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன், எனக்கு தெரிஞ்ச மெத்தடு தான் இது. வேறு எப்படி பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாது. நான் வந்து எங்கேயும் சமையல் பழகிக்கலை, நானாக ட்ரை பண்ணி பண்ணினது தான் இது எல்லாமே. அதனால் எனக்கு தெரியாது. இதில் வேறு எதுவும் கூட குறைய சேர்க்கணும்னா அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்குங்க. எனக்கு தெரிஞ்ச அளவை தான் நான் சொல்லியிருக்கிறேன். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக வந்துருந்துச்சு. டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருந்துச்சி. என்னமோ சொல்லுவாங்கள்ல, நம்ம எவ்வளோ ரசித்து ருசித்து சமைப்போம், அப்போ அந்த டேஸ்ட்டுக்கு ஒரு சில நேரத்தில் நம்மளுக்கு கிடைக்காது. எனக்கு பார்த்திங்கன்னா அறக்க பறக்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு வேகத்தில் சமைச்சது ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருந்துச்சி. இந்த ஸ்டேஜில் தான் நான் கறியை பிச்சு பார்த்தேன். கறி நல்லா வெந்ததுக்கப்புறமா இதில் வந்து நான் உருளைக்கிழங்கு சேர்த்து க்ளோஸ் பண்ணி ஒரு 2 விசில் அதுக்கப்புறம் போட்டுக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து தொட்டுக்கறிக்காக என்ன பண்ணலான்னு பார்த்தா பீக்கங்காய் கட் பண்ணி வச்சுருந்தாங்க அம்மா. சரி அதையும் தாளித்து போட்டுடலான்னு சொல்லிட்டு கடுகு உளுந்து, காஞ்ச மிளகா, வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். நல்லா ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து அதில் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல பீக்கங்காய், அதையும் சேர்த்துக்கலாம். பீக்கங்காவை சேர்த்து சிம்லேயே போட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வேக வச்சுட்டேன். அது நல்லா வெந்ததுக்கப்புறமா தண்ணி சத்துலாம் நல்லா இறுகுனதுக்கப்புறமா நான் அதில் வந்து ஒரு 2 முட்டையை கொத்தி ஊற்றி கிளறி விட்டு இறக்கிட்டேன். அவ்வளவுதான். எல்லாமே ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருந்துச்சி. ஃப்ரைடே ஸ்பெஷல் லஞ்சு சூப்பராக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா அன்னைக்கு டே தான் எடுத்தது, மார்னிங் எடுத்தது. எங்கள் வீட்டில் வந்து பப்பாளி மரம் இருந்துச்சு. அதில் பப்பாளி காய் படுச்சு. எப்போ பழுக்கு பழுக்குன்னு எதிர்பார்த்தேன். ஆனால் பழுத்த அன்னைக்குன்னு கவனிக்காமல் விட்டுட்டேன். அணில் கொத்திக்கிட்டு போயிடுச்சு. பக்கத்து வீட்டு அக்கா தான், அக்கா என்னம்மா பழத்தை பறிக்கலையா, பழுத்து போய் கிடக்குன்னு சொன்னாங்க. அப்போ தான் மரத்தை நானும் பார்க்குறேன். பழம் ஃபுல்லாக கண் கொத்தி தொங்குது. அவங்க வீட்டிலேருந்து பார்க்கும்போது பழத்தோட சைடு மட்டும் தான் தெரிஞ்சிருக்கும் போல. நாங்கள் பார்க்கும்போது தான் பழம் ஒன்றுமே இல்லை. அதோட அக்கா ஒன்றுமே இல்லைக்கா அப்படின்னு சொன்னேன். பறிச்சிருக்கலாம்ல பாருங்க அப்பப்போ அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட்டு டைம்லாம் கண்டிப்பாக பார்த்து பறிச்சிருந்தேன். ஓகே காய்ஸ், thanks for வாட்சிங்.